திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் இருநூத்தி எழுவத்தி ஒன்று முதல் இருநூத்தி எண்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் இருநூத்தி எழுவத்தி ஒன்று. பொன்னை கடந்திலங்கும் புலித்தோளினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடியாடிக்கு பின்னிக் கிடந்ததென் பேரன்பு தானே. பொன்னை காட்டிலும் மேலான ஒளி வீசி திகழும் ஈசன் புலித்தோலை ஆடையாக கொண்டவன். மின்னலை போல் சிமிட்டி ஒளியாகவே நின்றிருக்கும் ஈசன் தன் சடாமுடியில் இளம்பிறை சந்திரனை சூடியுள்ளான். நம் உடம்பிலேயே பொருந்தி கிடந்து பொன்னம் பழத்தில் சுடுகாட்டு சாம்பலை பூசி ஆடிக்கொண்டே இருக்கின்றான். அப்பரம்பொருளையே எந்நேரமும் என் பேரன்பினால் தான் பின்னி பிணைந்து தவம் புரிந்து வருகின்றேனே. பாடல் இருநூத்தி எழுவத்தி ரெண்டு. என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன் போல் கனலில் பொரியல் அறுப்பினும் அன்போடுருகி அகங்குலைவார்கன்றி என் போல் மணியினை எய்த ஒண்ணாதே. தன் எலும்புகளையே விறகாக்கிக் கொண்டு எரித்தாலும் தன் சதையெல்லாம் அறுத்து அந்நெருப்பிலிட்டு பொன் போல் வறுத்தாலும் ஈசன் அருள் என்பது கிட்டாது. ஆதலால் உடலை வருத்தி செய்யும் ஹடயோகம் போன்ற சாதனைகளால் ஈசனை அடையவே முடியாது. அன்பினால் மனமுருகி உள்ளத்தில் அவனையே நிறுத்தி தவம் புரிவோரே ஈசனை அறிவார்கள். அவரே என் போல் ஈசன் அருளை பெற்று இறவா நிலை அடைவார். அன்பினால் உருகி தவம் செய்வார்கன்றி தன்னுள் மாசில்லாத மணியாக விளங்கும் அப்பரம்பொருளை வேறு எந்த வகையினாலும் அறியவோ அடையவோ முடியாதே. பாடல் இருநூத்தி எழுவத்தி மூன்று. ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை ஈரம் உடையவர் காண்பர் இணையடி பாரம் உடையவர் காண்பார் பவன் தன்னை கோர நெறி கொடு கொங்கு புக்காரே.
அன்பே அம்மெய்ப்பொருளாய் விளங்குவதை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர் அன்பே சிவமாய் தன்னிலேயே நிற்கும் ஈசனை காண்பர். நெஞ்சில் இரக்கத்துடன் அன்புடன் இருந்து தர்மம் செய்பவர்கள் அவன் திருவடியை காண்பார்கள். அந்த ஈசனை தன் நெஞ்சில் நினையாமல் அந்நெஞ்சில் உலக துன்பங்களையே பாரமாக சுமந்து நிற்பவர்கள் பாவத்தையே காண்பர். இத்தகையோர் அன்பு நெறிவிட்டு காம கோப தீ தீய நெறிகளை கொண்டு வாழ்ந்து கெட்டு கொடிய நரகம் புக கடைசியில் சுடுகாட்டுக்கே செல்வார்களே. பாடல் இருநூத்தி எழுவத்தி நான்கு. என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின், முன்னன்புருக்கி முதல்வனை நாடுமின், பின்னன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன்னன்பெனக்கே தலை நின்றவாறே. என் சொல்படியே அன்பினால் இறைவனையே உருக வைத்து அன்புருகி போற்றி புகழ்ந்து ஏற்றி பற்றுங்கள். முற்பிறவியில் ஈசனிடம் பூண்ட அன்பே இப்பிறப்பிலும் பற்றி வந்து தன்னை அன்புடையாரை படைத்த ஈசனை உணருங்கள். ஈசனை அடையவே நாட்டங்கொண்டு அன்பை உருக்கி ஆதியாக நின்றுள்ள ஈசனை தன்னுள்ளேயே கண்டு தவம் புரியுங்கள். பின் பெருந்தகையாகிய குருவான நந்தியும் தன் அன்பை எனக்கே அருளாக வழங்கினான். அன்பே சிவமாய் தன் தலையில் நிறைவாரே அருள் புரியும் ஈசனை அன்பினால் உருக்கியே அறியவும் அடையவும் முடியும். பாடல் இருநூத்தி எழுவத்தி ஐந்து. தானொரு காலம் சுயம்புவென்றேத்தினும் வானொரு காலம் வழித்துணையாய் நிற்கும் தேனொரு பால் திகழ் கொன்றை அணி சிவன் தானொரு வண்ணம் என் அன்பில் நின்றானே. அவன் காலங்களுக்கெல்லாம் முன்னின்ற கால காலன். அவனை சுயம்புவாகத் தோன்றியவன் என போற்றினாலும் அவன் அவன் தான் ஒரு காலமும் தானாகி நிற்பவன் தான். வானுலகில் இருந்து அவனை வழிபடும் தேவர்களுக்கும் காலத்தில் துணையாக வந்து அருள் புரிவான். தேன் போன்ற அமிர்தம் அருளும் உமையவளை தன் உடம்பில் சரிபாதியாக கொண்டு திகழ்பவன் ஈசன். கொன்றை மாலை சூடிய அவ் ஈசன் தான் ஒரு பொருளாகிய என் உயிரினில் கலந்து பொன் வண்ணமாய் என் அன்பில் நின்றானே. பாடல் இருநூத்தி எழுவத்தி ஆறு.
முன்படைத்தின்பம் படைத்த முதலிடை அன்படைத்தெம் பெருமானை அறிகிலார் வன்படைத்திந்த அகலிடம் வாழ்வினில் அன்படைத்தான்றனர் அகலிடந்தானே. மனித உயிர்களை படைப்பதற்கு முன் இவ்வுலகை படைத்து அதில் எல்லா வகை இன்பங்களையும் வைத்து படைத்தருளிய முழு முதல் பொருளாகிய ஈசனை என் போல் அன்பினால் பிடித்து எம் பெருமானை காண அறிகிலார். துன்பங்களும் சண்டைகளும் நிறைந்த அழிந்து போகும் இந்த உலக வாழ்வு நிலையானதென்று எண்ணி வாழுகின்றனர். அன்பு வடிவமான ஈசனே இவ்வுலகம் எங்கும் நிறைந்துள்ள நிலையான மெய்ப்பொருள் ஆவான். அம்மெய்ப்பொருளை அன்பினால் அடைந்து தன் உள்ளத்தில் உள்ளேயே கண்டனர் அன்புடையார்கள். பாடல் இருநூத்தி எழுவத்தி ஏழு. கருத்துரு செம்பொன் செய்காய் கதிர்ச்சோதி இருத்தியும் வைத்தும் இறைவனன்றேத்தியும் அருத்தியுள் ஈசனை யாரருள் வேண்டில் விருத்தி கொடுத்திடும் விண்ணவர் கோனே. அறிவு பொருளாய் செம்மையான பொன்னொழியாய் வெயில் காயும் சூரியனில் நின்ற சோதிதான் ஈசன். அது போலவே தன்னுள் நின்றிருக்கும் சோதியில் வாசியினால் இருத்தியும் அங்கேயே நிறுத்தியும் இறைவனே என்று அவன் நாமாக்களை போற்றி புகழ்ந்து ஏற்றுங்கள். அந்த அருட்பெருஞ்சோதியினுள் ஈசனை நினைந்து யார் என்ன வேண்டினாலும் உடன் அருள் செய்வான். அறிவை விருத்தியாக்கி தெளிந்த அறிவாக்கி வைத்து யாவிலும் வெற்றியை கொடுத்திடுவான் விண்ணவர்க்கு தலைவனாகிய ஈசன். பாடல் இருநூத்தி எழுவத்தி எட்டு. நித்தலும் துஞ்சும் பிறப்பையும் செய்தவன் வைத்த பரிசறிந்தேயும் மனிதர்கள் இச்சையுளே வைப்பரெந்தை பிரானென்று நச்சிய அண்ணலை நாடுகிலாரே. இவ்வுலகில் நாள்தோறும் இறப்பையும் பிறப்பையும் வரு வகுத்துள்ளான் ஈசன். அவரவர் செய்த வினைகளின்படியே பிறப்பை கொடுத்து இறப்பையும் வைத்துள்ளான். இப்படி வாழும் மனிதர் இறந்த பின் சுடுகாட்டில் வைத்து எரிப்பதைக் கண்டும் இப்பூமியில் வந்தவர் யாவரும் இறந்து போவதை மனிதர்கள் அறிந்த பின்னும் மனதில் ஆசைகளை வைத்தே வீணே கெட்டு அழிந்து போகின்றார்கள். படைத்த ஈசனே இறப்பையும் தடுக்க வல்லான் என்பதை அறிந்து அவனே நம் தந்தையாக உயிரில் கலந்துள்ளான் என்பதை உணர்ந்து அவனையே பற்றி நின்று தவம் செய்து அண்ணலை சேரும் வழியை விரும்பாமல் கெடுகின்றார்களே. பாடல் இருநூத்தி எழுவத்தி ஒன்பது. அன்பினுள்ளான் புறத்தானுடலாயுளான் முன்பிலுள்ளான் முனிவர்க்கும் பிரானவன் அன்பினுள்ளாகி அமரும் அரும்பொருள் அன்பினுள்ளார்க்கே அனைத்துணையாமே. அன்பில் தான் அவன் இருக்கின்றான். அவன் உடலின் வெளியில் சூட்சும உடலாக உள்ளான். இவ்வுடலில் வந்த முதல் பொருளாகி அதன் பின்னே தீயாகி நின்றுள்ளான். தவம் புரியும் முனிவர்க்கெல்லாம் பிரான் என்ற தலைவனாக இருப்பவனும் ஈசனே. அன்பின் உள்ள அன்பே சிவம் என்று அமர்ந்திருக்கும் அரும்பொருள் அவன். அந்த அன்பில் வாழும் அன்புடையார்களுக்கு காவலனாகவும் துணையாகவும் நின்றிருப்பான் ஈசன். அவன் அன்பில் உள்ளார்க்கே அருள் செய்வானாம். பத்தொன்பது. அன்பு செய்வாரை அறிவன் சிவன். பாடல் இருநூத்தி எண்பது. இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன் கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருளதுவாமே. அன்பில்லாமல் வாழ்ந்து ஈசனை இகழ்ந்து பேசியதையும் அன்பினால் அவன் அருளை பெற்றதையும் எல்லாம் வல்ல ஈசன் அறிவான். உண்மை அன்பு செலுத்தும் உத்தமர்களுக்கே ஈசன் மனமகிழ்ந்து உகந்தருள் உகந்து அருள் புரிந்திடுவான். அந்த உத்தமநாதன் தீ ஒளியாக கொழுந்து விட்டு எரிவதை உணர்ந்து மெய் அன்பு செய்வாரை அறிந்து அவர் அறிவை பெருக்கி ஈசனும் மகிழ்ந்து அன்பு செய்து அருளை வழங்குகின்றான். அன்பு செய்வதே அருளை பெறும் வழியாகும். திருச்சிற்றம்பலம்.